ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு நேற்று ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தோம். அதாவது முட்டுக்கூட்டல் ஆள், இதை வந்து நம்ம எப்படி சேர்த்து எழுதணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். ஸோ முட்டுக்கூட்டு ஆள் ஈக்குவல் டு முட்டாள்னு வரும், சரிங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை திட்டணும்னா, ஒரு அறிவில்லாதவங்களை திட்டணும்னா முட்டாள் முட்டாள்னு திட்டுறோம். ஆக்சுவலாக தேர் இழுக்கும் போது முட்டு கொடுப்பாங்க. அதாவது தேர் இழுக்கும் போது சக்கரம் போய் எங்கேயும் மாட்டிக்கூடாதுன்னு ஒருத்தர் வந்து கையில் வந்துட்டு ஒரு குச்சி இல்லைன்னா ஒரு கம்பு வச்சுட்டு நிற்பாங்க. அவங்கள தான் முட்டு கொடுக்குற ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ முட்டு ஆள் அப்படிங்கிறது முட்டாள். ஸோ இனிமேல் வந்துட்டு யாரையாவது திட்டணும்னா தயவு செஞ்சு இந்த முட்டாள் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முட்டு கூட்டல் ஆள் எப்படி வந்து முட்டாள் ஆனது அப்படின்றத நம்ம வந்துட்டு புணர்ச்சி விதிகள் என்னன்றது தான் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு தடவை பாருங்கள். கண்டிப்பாக இதுக்கப்புறம் வந்து அந்த ரெண்டு புணர்ச்சி விதியை எங்கே பார்த்தாலும் மறக்க மாட்டீங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து முட்டுக்கூட்டல் ஆள், இதில் வந்துட்டு புணர்ச்சி விதியில் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது நிலைமொழி வருமொழி. இங்கே நிலைமொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா முட்டு, ஆளுங்கிறது வருமொழி, சரிங்களா? ஸோ இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு இந்த முட்டில் இருக்கக்கூடிய டூங்கிறது தான் நிலைமொழி ஈறு. நான் ஆல்ரெடி சொன்னேன் முட்டுங்கிறது நிலைமொழி. ஸோ டூங்கிறது இங்கே நிலைமொழி ஈறு, அதான் நிலைமொழியில் இறுதியில் இருக்கக்கூடியது தான் ஈறு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆள் அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிறது தான் வருமொழி முதல். வருமொழியில் முதல் எழுத்துல முதல்ல இருக்கக்கூடியது தான் வருமொழி முதல்னு சொல்லுவோம். ஸோ இங்கே டூங்கிறது நிலைமொழி ஈறு, ஆங்கிறது வருமொழி முதல், சரிங்களா? ஸோ அந்த முட்டில் இருக்கக்கூடிய டூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி பிரிக்கலாம்னா இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம், சரிங்களா? நிலைமொழி ஈரில் இருக்கக்கூடியதை இட்டு கூட்டல் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். அப்புறம் வருமொழி என்ன இருக்குன்னா ஆல்ரெடி நம்ம வருமொழி முதல்ல ஆன் இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இட்டு கூட்டல் ஊ கூட்டல் ஆ. ஸோ ஊங்கிறதும் உயிரெழுத்து, ஆங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா உயிரெழுத்து தான். ஸோ ரெண்டு உயிரெழுத்தை வந்து நம்ம வந்து சேர்க்க முடியாது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து புணர்ச்சி விதிகள் இருக்குது. அதாவது உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும், இது வந்து புணர்ச்சி விதி, சரிங்களா? உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும். இதற்கான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்தால் நிலைமொழி ஈற்றில் உள்ள உகரம் மெய்யெழுத்தை விட்டு ஓடிவிடும். அதாவது நிலைமொழி ஈற்றில் நம்ம ஆல்ரெடி பார்த்தா இட்டு கூட்டல் ஊ, ஊங்கிறது உகரம், சரிங்களா? ஸோ நிலைமொழி ஈற்றில் இருக்கக்கூடிய உகரம் வந்து வருமொழி முதல்ல உயிரெழுத்து வந்துச்சுன்னா அந்த உகரம் வந்து ஓடி போயிடும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு புணர்ச்சி விதி இருக்குது. ஸோ அந்த புணர்ச்சி விதியை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த விதியை யூஸ் பண்ணோன்னா அந்த இட்டு கூட்டல் ஊவில் இருக்கக்கூடிய உகரம் ஓடிடும். ஸோ முட்டு மூ it it plus ஆ இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிறது ரெண்டாவது புணர்ச்சி விதி. இதற்கான மீனிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடலாகிய மெய்யெழுத்தானது உயிராகிய உயிரெழுத்துடன் இணைவது இயல்பானது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா மெய் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்னென்னா உடல், சரிங்களா? ஸோ உடலாகிய மெய்யெழுத்து வந்து உயிராகிய உயிரெழுத்துடன் இணைவது தான் இயல்பு அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து இட்டுக்கூட்டல் ஆ அப்படிங்கிறது டா அப்படின்னு சொல்லி மாறும். ஸோ முட்டுக்கூட்டல் ஆள் அப்படிங்கிறது முட்டாள்னு ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு முடிக்கிறப்ப கண்டிப்பாக வந்துட்டு ரெண்டு புணர்ச்சி விதிகள் கன்ஃபார்மாக தெளிவாக இருக்கும். அதாவது உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஸோ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு விதியை பயன்படுத்தி சேர்த்து எழுதக்கூடிய சொற்கள் உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அதாவது வெற்றிலை, நாட்டாமை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு புணர்ச்சி விதியை பற்றி, புணர்ச்சி விதி புணர்ந்து தான் வரக்கூடியது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு புணர்ச்சி விதியை பயன்படுத்தி சேரக்கூடிய சொற்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். உங்களை வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு சொல்லலை. கமெண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு புணர்ச்சி விதிகள் யூஸ் பண்ணி சேரக்கூடிய சொற்களை வந்து கண்டிப்பாக சொல்லி இந்த வீடியோ வந்து நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.